மற்றும் 12ஆம் வகுப்பு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான வெற்றி படும் நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற ஊத்துக்கோட்டை பேரூராட்சி செயலாளர் அருமை சகோதரர் டி சரவணன் அவர்களுக்கும், பூண்டி ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் ஜி ஈஸ்வரன் அவர்களுக்கும், முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆலப்பாக்கம் PV Koteeswaran அவர்களுக்கும், எல்லாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் பழனி அண்ணன் அவர்களுக்கும், மாலதி அவர்களுக்கும், மாவட்ட இணைச் செயலாளர் சகோதரி பானுமதி அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் சகோதரி பாண்டியம்மாள் அவர்களுக்கும், மாவட்ட அவைத்தலைவராக மக்கள் முன்னேற்ற சார்பாக வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் வருக வருக என்று வரவேற்று, 10ஆம் ஆண்டு மற்றும் 12ஆம் ஆண்டுக்கான வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற ஆண்டில் நமது திருவள்ளூர் மாவட்டம் முதல்வர் கையில் தான் இருக்குது. நீங்கள் சிரமப்பட்டு அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களிலும் முதல் மாவட்டமாக திருவள்ளூர் மாவட்டம் வரும். மீண்டும் அதே போல் நிகழ்ச்சியை இங்கே ஊத்துக்கோட்டை நடத்துவோம் என்று உறுதி கொண்டு, அதே போல் இங்கே வருகை தந்துள்ள மாவட்ட
10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பெற்றிருக்கின்ற ஊத்துக்கோட்டை பேரூராட்சி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, விவேகானந்தா விஷன் மேல்நிலைப்பள்ளி, விஸ்வேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி மெய்யூர், அரசு மேல்நிலைப்பள்ளி மாமண்டூர், அரசு மேல்நிலைப்பள்ளி போந்தவாக்கம், கோதண்டராமன் உயர்நிலைப்பள்ளி, சென்னை வித்யாலயா பள்ளி, அரசு உயர்நிலைப்பள்ளி மாம்பாக்கம், அரசு உயர்நிலைப்பள்ளி கூலிப்பாளையம். இந்த பள்ளி மாணவர் சேர்ந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவியர் செல்வங்களுக்கு அவர்களை கௌரவிக்கின்ற வகையில், அவர்களை பாராட்டுகின்ற வகையில், அவர்களை மென்மேலும் வாழ்க்கையில் முதலிடங்களை பெறுவதற்கு ஊக்குவிக்கின்ற வகையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழகத்துடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவருடைய மேலான ஆலோசனைப்படி இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த இந்த திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் PV Sankaraja அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியை ஆளுகின்ற அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் கூட செய்ய தவறினாலும் நாங்கள் வசிக்கின்ற பகுதியில், நாங்கள் வாழ்ந்து வருகின்ற இந்த பகுதியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கின்ற வகையில், எங்களால் முடிந்ததற்கு அவர்களை பாராட்டுகின்ற வகையில் இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பிலே முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நாங்கள் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று கடந்த 15 தினங்களாக தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு இந்த நிகழ்ச்சி சரி, எந்த கல்லூரிக்கு நாம் செல்ல வேண்டும் என்றாலும், அது ஆர்ட்ஸாக இருந்தாலும் சரி, சயின்ஸாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் குரூப்பாக இருந்தாலும் சரி, மெடிசனாக இருந்தாலும் சரி, எந்த இதுக்கு நம்ம போக வேண்டும் என்றாலும் அந்த +2 தான். ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கைக்குமே நம்ம எடுத்துக்கொண்டோமேனால் அந்த டீனேஜ் என்று சொல்லக்கூடிய 13 வயசு, 13 to 19, 13 வயசுல இருந்து 19 வயசு வரைக்கும் ஒவ்வொரு மாணவ மாணவி செல்வங்களும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ஒரு ஒழுக்கமாக, ஒரு ஒழுக்கமான முறையில் எப்படின்னா நம்ம ஒரு உடற்பயிற்சி மிக முக்கியமா அவசியம். இந்த டீனேஜ் பருவத்துல தான் நம்மளுடைய உடலுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும், அறிவுடைய ஆற்றலும் நல்லா இருக்கும். இதை நம்ம பயன்படுத்தி படிப்பதில் மட்டும் கவனம் இல்லாமல் விளையாட்டிலும் கவனம் செலுத்தி அதே நேரத்தில் படிப்பதையும் நாம் விட்டுவிடாமல், ஏன்னா நம்ம விளையாட்டுல எவ்வளவு கவனம் செலுத்தி உடலை ஆரோக்கியமா வைத்திருந்தாலும் மார்க் ரிசல்ட்னு வரும்போது எவ்வளவு மார்க் எடுத்திருந்தா கேட்கறாங்க. நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் ஹெல்த்தா இல்லைனாலும் தொல்லை படிச்சு படிச்சு சோர்ந்து போச்சுப்பா, ஹெல்த் சரியில்லை, அதனால போட்டித் தேர்வுல அதற்கான இதை நம்ம தடைபடக்கூடிய சூழ்நிலை வந்துடக்கூடாது. ஆக நமக்கு ஹெல்த்தும் முக்கியம். சுவர் இருந்தாதான் சித்திரம் எழுத முடியும், உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம படிக்கிறத கவனம் செலுத்த முடியும். படிச்சதுக்கு எனக்கு ஞாபகம் இருக்கும். 8 மணி நேரம் நான் படிச்சேன், உடல் ஆரோக்கியமா இல்லை, நான் படிச்சது எதுவுமே எனக்கு ஞாபகத்துக்கு வரலன்னா நம்ம தேர்வுல போய் கவனம் செலுத்த முடியாது, தேர்வும் எழுத முடியாது. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியமா இருந்தா 4 மணி நேரம் படிச்சாலும் நம்ம படிச்சது அப்படியே நமக்கு ஞாபகம் இருக்கும். தேர்வுல எந்த விதமான கேள்விகள் எப்படி கேள்வி கேட்டாலும் அதை எழுதி முழுமையான அளவுல வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு கிடைக்க நம்மளால உருவாக்க முடியும். அதனால படிக்கிறது மட்டுமல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அதே போல ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது நீங்கள் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மிக எளிமையான முறை உடற்பயிற்சின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய காஸ்ட்லியா இருக்கிற ஜிம்முக்கு போய் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு பாரம்பரிய முறைகளை சொல்லிக் கொடுத்த போல வீட்டிலேயே இருக்கிற யோகா இருக்கு, வீட்டிலேயே மொட்டை மாடிகள் இல்லை தெருக்களை நடைபயிற்சி மேற்கொள்ளலாம், இல்ல காலையில ஸ்கூல்ல இருக்கிற கிரவுண்ட்ல நம்ம ஓட்டப்பயிற்சி மேற்கொள்ளலாம், இல்ல ஈவினிங் முடிச்சு இப்ப காலையில ஒரு 7 மணில இருந்து 8 மணிக்குள்ள இருக்கிற வெயில் நம்ம உடம்புல படுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மாலை நேரத்திலையும் 4 மணில இருந்து 5 மணிக்குள்ள இருக்கிற அந்த வெயில் நம்ம உடம்புல படுறது பலவிதமான நோய்களை நம்ம வராவிடாம தடுத்து நம்ம கிட்டத்தட்ட 100 ஆண்டு காலம் ஆரோக்கியமான வாழ்வதற்கு இந்த டீனேஜ் என்று சொல்லக்கூடிய 13 வயதிலிருந்து 19 வயதுக்குள் நாம் மேற்கொள்ளக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி முறைகள், நாம் செய்கின்ற ஒழுக்கமான வழிமுறைகள், இதை நம்ம கடைபிடிச்சோம்னா எந்த மாணவ மாணவியரும் எந்த காலத்திலையும் எந்த விதமான தோல்வியும் சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா அரசு பள்ளி மாணவர்கள், நம்ம 10ஆம் வகுப்பு படிக்கிறோம், ஒரு குரூப் இருக்கிறோம், +2 வரோம் ஒரு குரூப் இருக்கிறோம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ன்னு போயிடுறோம். அதற்கு மேற்கொண்டு வெளியே நம்ம அரசு மாணவர்கள் வருகிறார்கள் என்று பார்த்தால் வருவது கடந்த இந்த 2-3 ஆண்டு காலமாக வேணால் வெளியில வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனா கடந்த கால ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. பார்த்தீங்கன்னா பத்திரிகை வாயிலாகவும் தொலைக்காட்சிகள் வாயிலாகவும் பல கல்லூரி வல்லுநர்கள், நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க தினத்தந்தி பேப்பர் எடுத்தா, தினமலர் பேப்பர் எடுத்தா, தினமணி பேப்பர் எடுத்தாலும் ஒவ்வொரு +2 முடிச்ச உடனே நாங்க வழிகாட்டி கான்ஃபரன்ஸ் நடத்துறோம், ஒரு அரங்கம் எடுக்கிறாங்க. பல கல்லூரி பேராசிரியர்களை கல்லூரியில பல கல்லூரி நடத்துகின்ற தேர்ச்சியாளர்களை வர வச்சு உங்களுக்கான ஒரு நாள் விளக்க உரைகள் இருக்கிறாங்க. அதுலலாம் நீங்க போய் கலந்துங்க, அதுல போய் நீங்க திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சைக்கிள் வழங்குகிற திட்டத்தை கொண்டு வருவதற்கு மூல காரணமாக இருந்தவர் இன்றைக்கு மக்கள் செல்வர் என்று சொல்லக்கூடிய மருமையான டிடிவி தினகரன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் மாணவ செல்வர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு அரசுக்கு ஒரு திட்டங்களை கொண்டு வருவதற்கு, ஒரு ஆட்சியாளர்கள் ஒரு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒவ்வொரு அரசுக்கும் ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் ஒவ்வொருத்தர் உறுதுணையாக இருப்பாங்க. அப்படி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவிற்கு உறுதுணையாக இருந்தவர் தான் மக்கள் செல்வர் அருமை என்ன டிடிவி தினகரன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே உங்களிடத்திலே சொல்லி, அதே போல ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தன்னுடைய பையன் தன்னுடைய மகள் டாக்டரா வரணும், வக்கீலா வரணும்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு எல்லாமே சொல்லுவாங்க, பள்ளி மாணவர்கிட்ட போய் ஒரு ப்ரெஷர் போடாதீங்க, பேரண்ட்ஸ் வந்து என் பையன் இதுதான் வரணும்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி அல்ல, ஒவ்வொரு பெற்றோருமே தான் அடைய நினைத்ததை, நீங்க உதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு பேரண்ட்ஸ் ஒரு டாக்டரா வரணும்னு நினைச்சிருப்பாங்க, அவங்க அதற்கான முயற்சியை எடுத்திருப்பாங்க, கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா அவங்க தன்னுடைய மகனோ மகளோ மருத்துவரா வரணும்னு நினைப்பாங்க. அப்படி அவங்க நினைக்கிறதுலயும் தவறு இல்லை, அந்த மாணவ செல்வங்கள்ட்ட அந்த கருத்தை சொல்றதுலயும் தவறு இல்லை. ஆனால் அந்த மாணவனுக்கோ அந்த மாணவிக்கோ அந்த மருத்துவத்துறையில் போய் சேர்வதற்கான கல்வி தகுதியும் இன்னைக்கு இருக்கிற சிலபஸை ஏற்றுக்கொண்டு உள்வாங்கிக் கொண்டு படிப்பதற்கான அந்த போட்டித் தேர்விலே அவர்கள் இடம்பெறுவதற்கான தகுதியான அவர்களுக்கு தேவையான அத்தனை சக்தியும் இருக்கிறதா என்பதை பெற்றோர்களும் உணர வேண்டும், மாணவ செல்வங்களும் உணர வேண்டும். மாணவன் நினைத்தால் எதையும் நடத்தி காட்டுவான். உங்களால முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு பிளான் பண்ணி 24 மணி நேரம், 8 மணி நேரம் நமக்கு ஓய்வு தேவை, 4 மணி நேரம் 2 மணி நேரம் விளையாட்டு தேவை, 4 மணி நேரம் 5 மணி நேரம் படிக்கிறதுக்கு நம்ம டைம் எடுத்தோம்னா பெற்றோர்கள் நினைப்பதை மாணவ செல்வங்களாகிய நீங்கள் சாதித்து காட்டலாம். ஏதோ பெற்றோர்கள் எங்க மேல திணிச்சிட்டாங்க, அதுக்காக நாங்க படிக்கணும்னு இல்லை. பெற்றோர்கள் உங்களுடைய நலனுக்காக தான் நீங்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சமுதாயத்தில் நல்ல மனிதர்களாக உருவாக வேண்டும். இந்த சமுதாயம் நீங்கள் வெளியே செல்லும் போது இன்னார் குழந்தை வெளியே செல்கிறது என்ற பெருமை உங்கள் பெற்றோருக்கும் நீங்கள் தேடித்தர வேண்டும். அந்த நிலையை உருவாவதற்கு நீங்களும் பெற்றோர்களுடன் இணைந்து பெற்றோர்களும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அந்த நல் வழிகாட்டுவதற்கு உங்கள் ஆசிரியர் பெருமக்களும் தலைமை ஆசிரியர்களும் உங்களை அந்த நல்வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்ததற்கு நன்றி கூறி உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெற்றோர் கீழ்ப்படிந்து இந்த சமுதாயத்திற்கும் தன்னுடைய வீட்டிற்கும் தன்னுடைய உறவினர்களுக்கும் இந்த நாட்டிற்கும் பேரும் சீரும் சிறப்போடு வாழ ஊத்துக்கோட்டை பேரூராட்சி சார்பாகவும் பூண்டி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாகவும் உங்களை மன்றாடி.
Vivekananda Matriculation Higher Secondary School.
அவங்கள உற்சாகப்படுத்துற மாதிரி இந்த மண்டபமே அதிர்ற மாதிரி எல்லாரும் கொஞ்சம் கை தட்டினீங்கன்னா அவங்களை ஒரு கௌரவப்படுத்துற மாதிரி இருக்கும்.
10ஆம் வகுப்பு மூன்றாம் இடம் டி காவியா. கூலிப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு முதலாம் இடம் கே தேவராஜ். கே தேவராஜ். இரண்டாம் இடம் டி கார்த்திக். டி கார்த்திக். கூலிப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு மூன்றாம் இடம் எஸ்.
S Gokul. Mambakkam அரசு உயர்நிலைப் பள்ளி.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு, பேரண்ட்ஸுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெயிட் பண்ணி சாப்பிட்டு பொறுமையாக போகலாம். நான் ப்ரைஸ் கொடுக்கும்போது இடையில டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் கொடுக்கல.
ஓவரால் டாப்பர்ஸ் எடுத்தவங்க அந்த கப்பை வந்து கொஞ்சம் மேலே இது பண்ணீங்கன்னா, லிஃப்ட் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கப்பை கொஞ்சம் மேலே இது பண்ணீங்கன்னா தெரியும், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்றது ஐடென்டிஃபை ஆகும்.
எல்லாம் சரிங்க, சத்தம் போட்டு.